ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான படத்தோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. அவரே வாய்ஸ் ஓவரில் அவரோட லைஃப் ஸ்டைலை சொல்லிகிட்டு இருக்காரு. இவர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் எல்லாரோட ஃபேமிலி லைஃப்லேயுமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லவ் குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் என் வாழ்க்கையில் அப்படி கிடையாது. நான் இன்னமும் என் ஒய்ஃபை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துருச்சுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. நான் வேலை பார்க்குற இடத்துல அவ்வளோ வருமானம் இல்லைனாலும் எனக்கு போதுமான அளவு இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டே வராரு. ஹீரோயினும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேர் வீட்லேயுமே ஒத்துக்காமல் இருந்தனால இவங்க வீட்டை விட்டு ஓடி வந்து இப்போ கல்யாணம் பண்ணி இப்போ சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு ஒரு வயசு கூட ஆகாத ஒரு சின்ன கை குழந்தையும் இருக்குது. இவங்க லைஃப் ரொம்பவே சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஹீரோ வாங்கி குமிக்கிறாரு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஃப்ரிட்ஜை வீட்டுக்கு ஆர்டர் பண்ணுறாரு. ஒய்ஃபை வெளில கூட்டிகிட்டு போய் எக்கச்சக்கமான நகை வாங்குறாரு, பேகு வாங்குறாரு, சாரீ வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் இவர் சம்பளம் வர காசை விட இவர் அதிகமாக செலவு பண்ணுறாரு இல்லையா? ஒய்ஃப்மே கேட்குறாங்க, ஏதுங்க இவ்வளோ காசுன்னு கேட்கும்போது நான் இடையில ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதில் வர வருமானம்னு சொல்லிகிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இவர் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறது போய் இவருக்கு இந்த பணம் வருது இல்லையா, இதெல்லாம் ரம்மி கேம் விளாண்டு அது மூலியமாக தான் வருது. ஹீரோ இது வரைக்கும் எந்த ஆட்டத்துலேயுமே தோக்கல. இவர் பக்கம் லக்கு இருக்காதா என்னான்னு தெரியலை. எல்லா கேம்லேயும் ஜெயிச்சு எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கில் பணம் வருது இவருக்கு. அந்த பணத்தை வச்சு வீட்டுக்கு தேவையான எல்லாம் வாங்குறாரு. சோஃபா, பெட்டு, பர்னிச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வாங்கி குமிச்சிடுறாரு. இப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது தாங்க ஒரு தடவை இவர் எதிர்பாராமல் ஒரு பத்தாயிரத்தை தோத்துடுறாரு. அந்த பத்தாயிரத்தை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னும் இருபதாயிரம் கட்டி அதை விளாண்டு ப பத்தாயிரத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு மீதி இருபதாயிரத்தையும் இழந்துடுறாரு. அடுத்து அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் கட்டுறாரு, அதுவும் இழந்துடுறாரு. அடுத்து இவர் என்ன பண்ணுறாரு, போட்ட காசுலாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுங்கள்ட்ட கடன் வாங்கி விளையாட ஆரம்பிக்கிறாரு. அதுலேயும் இழந்துடுறாரு பணத்தை. ஸ்டார்டிங்கில் இப்படி தாங்க பணத்தை கொடுத்து அந்த கேமுக்கு அடிமையாக்கிட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேம்லேருந்து பணத்தை எல்லாம் உருவாங்க போல். அது இவருக்கு தெரியாமல் இழந்த காசு எல்லாத்தையும் எடுக்கணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி விளாண்டுக்கிட்டு இருக்க. ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துலையும் ஃபோனே வச்சு நோண்டிகிட்டு இருக்க மேனேஜர் பார்த்துட்டு, வேலை பார்க்குறதா இருந்தால் பாரு, வந்து பொழுதுனிக்கும் இங்கே ஃபோன் நோண்டிகிட்டே இருந்தேன்னா வேலையை விட்டு நின்றுக்கோன்னு சொல்லி திட்ட இவ்வளோ ரோசப்பட்டு எனக்கு இந்த வேலை வேணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்லேயுமே வேலை போன விஷயத்த சொல்லலை. டெய்லியும் ஆஃபீஸ் போகிற மாதிரி கிளம்பி ஒரு பார்க்கில் வந்து உட்காந்துட்டு அங்கே உட்காந்து விளாண்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் பணம் வாங்கிட்டு இருந்தவர் அடுத்து வட்டிக்கும் பணம் வாங்க ஆரம்பிச்சிடுறாரு. கொஞ்ச நாள்லயே எல்லாரும் திரும்ப வட்டி கூட கட்டாதனால திரும்ப பணத்தை கேட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஃப்ரெண்ட்ஸுங்களும் வேற, எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாமல் கொடுத்தேன், ஒய்ஃபுக்கு தெரியாமல் கொடுத்தேன், இப்போ தெரிஞ்சு போச்சு, பணத்தை கேட்குறாங்க கொடுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடன் வாங்கின எல்லாரும் ஒரே சமயத்தில் வந்து ஹீரோக்கு நச்சரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலே, பத்து லட்சமா ஐம்பது லட்சத்துக்கிட்ட கடன் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இவருக்கு இப்போ வேலையும் இல்லை, எப்படி கடனை கொடுக்க போறாருன்னு தெரில. இதில் ஒருத்தர் வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ண அப்போதாங்க ஒய்ஃப்க்கு தெரியுது, ஏதுங்க எதுக்கு ரெண்டு லட்சம் கடன் வாங்குனீங்கன்னு கேட்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தமாக வாங்கினம்மா திரும்ப கட்ட முடியலன்னு சொல்ல, எதுக்கு நீங்கள் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அதான் நம்ம வீட்டில் பத்து சவரன் நகை இருக்குல்ல, அதை விற்றுருங்க, இல்லைன்னா அடகு வச்சாது கடனை அடைச்சிருங்கன்னு சொல்லிட்டு நகை பாக்ஸை எடுத்து கொடுக்க கேட்டு வீட்டுக்கு பிரச்சனை பண்ண வந்த அந்த வட்டிக்கு படன் விட்டவரும் அந்த நகை பாக்ஸ் எடுத்துட்டு வாப்பா இதை விற்றாதே, எனக்கு நான் கடனை அடைக்க வேண்டிய கடனை கொடுத்துருப்பான்னு சொல்ல ஹீரோவும் பின்னாடியே துரத்திக்கிட்டே வந்து அண்ணா அந்த நகை பாக்ஸை கொடுத்துருங்கண்ணே, அது கவரிங்கு, நான் அந்த கோல்டெல்லாம் விற்று அதே மாதிரி டூப்ளிகேட் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்ல அந்த கடன்காரருக்கே பயங்கர ஷாக்கு. ஒன்றை மாதிரி ஒரு மோசமானவனை பார்த்ததே இல்லைடா, உனக்கு ஒரு வாரம் தான் டைமு, அதுக்குள்ளே என் காசை கொடுத்துடணும்னு சொல்லிடுறாரு. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவருக்கு இருக்க ஒரே வழி கடனை அடைக்கணும், அப்படி இல்லைன்னா குடும்பத்தோட சூசைட் பண்ணி இறந்துடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் குடும்பத்தோட சூசைட் பண்ணி இறக்க இவருக்கு விருப்பம் இல்லை. அதனால வேற எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறாரு. ஏதோ ஒரு ஐடியா அவருக்கு கிடச்சிருச்சுன்னு மட்டும் தெரியுது. ஹீரோ அவரோட ஒய்ஃப் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுட்டு பார்க்குக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. அப்போ அவர் ஒய்ஃப் கிட்ட உங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கு ஏதோ மேரேஜ்ன்னு சொன்னீங்கல்ல, அவங்க வந்து நம்மளை பார்க்கலனாலும் நம்ம தான் ஃபேமிலிக்காக இறங்கி போகணும், நீ அந்த மேரேஜுக்கு போயிட்டு அப்படியே உங்கள் அம்மா வீட்டில் ரெண்டு நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோனுக்குமே பயங்கர சந்தோஷம், சரிங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த நாளே ஹீரோவும் ஒய்ஃபையும் குழந்தையும் ஊருக்கு அனுப்பி விடுறாரு. இவர் என்ன ஸ்கெட்சு போட்டிருக்காரு, எதனால் பிளான் பண்ணி ஒய்ஃபையும் குழந்தையும் ஊருக்கு அனுப்பி விட்டு ரெண்டு நாள் தங்கிட்டு வர சொல்கிறாருன்னு தெரில. ஒய்ஃபு ஊருக்கு போன உடனே ஒரு மாஸ்க்கை எடுத்து மாட்டிக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறாரு. அங்கே பார்த்தா நிறைய குழந்தைங்க கண்ணாம்பூச்சி விளாண்டுட்டு இருக்காங்க. அதில் ஒரு குழந்தைய மட்டும் இவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு தனியாக சிக்கவும் அந்த பொண்ணு முகத்தில் கர்ச்சிப்பில் ஏதோ மயக்க மருந்து வச்சு தான் எடுத்து வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணை மயக்கமாக்கி தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. இவரோட பிளான் புரிஞ்சு புரிஞ்சிருச்சுங்க. இந்த குழந்தைய கடத்தி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பணம் வாங்கலான்னு தான் பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். இந்த குழந்தைய ஸ்டார்டிங்கில் பயப்படுது. அந்த குழந்தைய ஃபஸ்ட்டு ஆசுவாசப்படுத்துறாரு. இந்த மாதிரி நானும் உங்கள் அப்பாவும் ஃப்ரெண்டு தாம்மா, நானும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து விளையாடுறோம், யார் உன்னை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாருங்கிறது தான் கேமு, உங்கள் அப்பா சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டாருன்னா நீ சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலான்னு சொல்ல இந்த குழந்தைய அதை நம்பிடுது. அப்புறம் அந்த குழந்தைக்கு நிறைய சாக்லேட் பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதை சாப்பிட சொல்கிறாரு. பத்து பத்தாயிரத்துக்கு வீட்லேயும் டிவியில் பொம்மை படத்தை போட்டு விடுறாரு. அப்புறம் வீட்டுக்கு வெளில வந்து சிம்மை மாற்றி அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எனக்கு ஐம்பது லட்சம் பணம் வேணும், அப்போ தான் நான் உங்கள் குழந்தைய தருவேன், போலீஸ்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு. சார் நைட்டுக்குள்ளே ஐம்பது லட்சம்லாம் ரெடி பண்ண முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க, மார்னிங் தரேன்னு அவர் கேட்க, சரி மார்னிங் ஃபோன் அடிங்க, பணத்தை ரெடி பண்ணிவிட்டு நான் பணத்தை எங்கே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறேன்னு அவரும் ஃபோனை கட் பண்ணிடுறாரு ஹீரோவும். அப்புறம் சிம்மையும் மாற்றிடுறாரு. குழந்தைக்கு மேகியெல்லாம் சமைச்சு கொடுத்து டிவியில் பாட்டெல்லாம் போட்டு விட்டு நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. யாரா அடிக்கிறான்னு சொல்லிட்டு கதவுல இருக்க ஒரு ஓட்ட வழியாக பார்த்தா ஒய்ஃபு தாங்க குழந்தையோட அதுக்குள்ளே வந்துட்டாங்க. என்னடா இது, தங்கிட்டு தானே வர சொன்னோம், காலைல போனவன் நைட்டு வந்துட்டாளேன்னு சொல்லிட்டு இவரும் கதவை திறக்காம குழந்தைய எங்கேயாவது ஒளிய வைக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வாய் கையெல்லாம் கட்டிட்டு ஸ்டோரேஜ் ரூம்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு பெரிய பொட்டி இருக்குது. அந்த பொட்டியில் அந்த குழந்தைய படுக்க சொல்கிறாரு. ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் வந்து உன்னை திறந்து விடுறேன்னு சொல்லிட்டு அந்த பொட்டியை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் லைட்டாக ஓப்பனில் தான் வச்சுருக்காரு. ஏன்னா குழந்தைக்கு ஆக்சிஜன் போகணும் இல்லையா.
அதனால லைட்டாக ஓப்பனில் வச்சுட்டு அந்த ஸ்டோர் ரூம் கதவை மூடிட்டு அப்புறமா தான் வந்து ஃப்ரண்ட் டோரை திறக்கிறாரு. ஒய்ஃபு ஏன் கதவை திறக்க இவ்வளோ லேட்டுன்னு கேட்க, ரெஸ்ட் ரூமில் இருந்தேன் இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அம்மா நீ ஏன் ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டேன்னு சொல்லி கேட்குறாரு. எங்கெங்க எங்கள் அம்மா முகம் கொடுத்து கூட பேசலை, உங்கள் ரெண்டு பேரையும் கொல்லாமல் விட்டோமேன்னு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. அதனால தான் எனக்கு அங்கே இருக்கவே விருப்பம் இல்லை, உடனே கிளம்பி வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. பொட்டிக்குள்ளே லைட்டாக மூடி வைக்காமல் லைட்டாக ஓப்பன்லேயே வச்சுட்டு தானே வந்தார். அந்த குழந்தை அந்த பொட்டிலேருந்து வெளில வரேன்னு ட்ரை பண்ணி ஆட்டி ஆட்டி கதவை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வச்சிருது. இங்கே ஒய்ஃப் குளிச்சுட்டு வரேன்னு போனோடனே மறுபடியும் உள்ளே வந்து பார்க்கலான்னு பார்த்தா பொட்டி ஃபுல்லாக க்ளோஸ் ஆனதில் ஆக்சிஜன் சரியாக கிடைக்காம அந்த குழந்தை மயக்கமாகி கிடக்கா இல்லை இறந்துருச்சான்னு தெரில. நமக்கே பக்கு பக்குன்னு இருக்குது. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. தண்ணி எடுத்துகிட்டு வந்து முகத்துலையெல்லாம் தெளித்து பார்க்குறாரு, இயற்கை சுவாசம்லாம் கொடுக்குறாரு. அதில் வேலைங்க அந்த பொண்ணு முழிச்சிருது. இப்போ தான் ஹீரோக்குமே நிம்மதியாகுது. அதனால் மறுபடியும் பொட்டிக்குள்ளே போட்டு அடைக்காமல் அதே ரூமில் தனியாக உட்கார சொல்லிட்டு வந்திருக்காரு. ஹீரோயின் நைட்டு தூங்கும்போது ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. அந்த குழந்தையோட அழுகிற சவுண்டு தான் நினைக்கிறேன். இவங்களும் போய் கரெக்டாக சவுண்டு கேட்குற இடத்துல போய் பார்த்தா அந்த குழந்தை இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்படியே ஹீரோவும் வந்துடுறாரு. ஹீரோ கிட்ட என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கேட்கும்போது தான் ஹீரோ நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் கேம் விளாண்டு ஐம்பது லட்சத்தை இழந்துட்டேன், அதுவும் கடன் வாங்கி தான் இதெல்லாம் பண்ணேன், திரும்ப எனக்கு காசு கொடுக்க என்ன பண்ணுறதுனே தெரில, அதனால தான் இது பண்ணேங்க. ஹீரோயினும் நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, இந்த குழந்தைய ஒழுங்கு மரியாதையாக போய் அவங்க வீட்டிலே விட்டுரு, நம்ம பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துக்கலான்னு சொல்கிறாங்க. அப்பயும் பாருங்கள் ஹீரோ சொல்கிறதே கேட்கல. இந்த குழந்தை இங்கேயே இருக்கட்டும், வர பணத்தில் கடன்லாம் அடைச்சிட்டு மீதி இருக்க காசு நான் மறுபடியும் கேம் விளாண்டேன்னா இன்னும் நிறையா பணம் சம்பாதிக்கலான்னு சொல்ல ஹீரோயினுக்கு பயங்கர கோவம். நீ அப்போ கூட கேம் விளாடுறதை நிறுத்த மாட்டேன்னு சொல்லல, மறுபடியும் விளையாடுவேன்னு தான் சொல்கிறேன், நீ ரொம்ப தப்பு பண்ணுற, ஒன்று குழந்தைய கொண்டு போய் விடு, இல்லைன்னா நானே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஃபோனை எடுக்கிறாங்க போலீஸ்க்கு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. இதில் கோவமானவர் ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விடுவார் பாருங்க. அங்கே ஒரு பர்னிச்சரில் கரெக்டாக பின்மண்டையில் அடி ஹீரோயின் இறந்துடுறாங்க. ஹீரோ யதார்த்தமாக தான் தள்ளி விட்டுருப்பாரு. திரும்ப இவங்க என்னடா ஏந்திருக்கவே இல்லையேன்னு பார்க்கும்போது தான் பின்னாடிலேருந்து அவ்வளோ ரத்தம் வருது. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. தேமி தேமி அழுகுறாரு, தப்பு பண்ணிட்டோமே தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவருக்குமே வாழ பிடிக்கல. போய் ஒரு ஃபோனில் வீடியோ மாதிரி, வீடியோவா இல்லை லைவான்னு தெரில, லைவ் தான் போடுறாரு. இந்த மாதிரி நான் அந்த கேமில் போய் என் வாழ்க்கையை இழந்துட்டேன், இப்போ நான் இனிமேல் வாழவும் போகிறது கிடையாது, என் ஒய்ஃபை என் கையாலே கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாரும் அந்த கேம் விளாடாதீங்க, அது ஒரு அடிக்ஷனு, அதை நம்ம வாழ்க்கையில் நரகத்தை தள்ளிடும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு வீடியோ லைவை போட்டுட்டு இவரும் சூசைட் பண்ணிக்க போகிறாரு. ஹீரோக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வரத்துக்குள்ளே ஹீரோவும் தூக்கில் தொங்கி இறந்துடுறாரு. அவரோட குழந்தை மட்டும் அழுதுகிட்டு இருக்கு. அப்புறம் இவர் ஒரு குழந்தைய கடத்திட்டு வந்தார் இல்லையா, அந்த குழந்தைய மீட்டுடுறாங்க. ஹீரோவும் ப ஹீரோ தொங்குறதை பார்த்துட்டு இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸே வருத்தப்படுறாங்க. ஏன்னா இந்த கேமில் கை வச்சவன் எல்லாருமே இப்படி தான் தொங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழந்தை பாவம் என்ன பண்ணுச்சுன்னு தெரில. இந்த சின்ன வயசுலேயே அம்மா அப்பா இல்லாமல் இந்த குழந்தை என்ன பாடுபட போதோ, இந்த குழந்தை அழுகுறதை காமிச்சு அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க.